வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். 5ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு வந்து பார்த்தோம்னா உங்களது ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து 9இல் இருக்கும்பொழுது கொஞ்சம் அப்பாக்கும் உங்களுக்கும் நிறைய கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். அது வந்து வெளிநாட்டில் இருக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான விஷயங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது 2 7ஆம் அதிபதியும் 9இலே இருக்கும்போது நிறைய பிரயாணம் மேற்கொள்வது, இந்த மாதிரி விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள். ஏன்னா 7ஆம் அதிபதி 9இல் இருக்கும்போது கணவன் மனைவி இருவரும் வந்து நல்லா பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. 3 6ஆம் அதிபதியான புதனும் 9இலே இருக்கும்பொழுது நல்ல கலகலப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களும் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களது 8ஆம் அதிபதி 9இல் இருக்கும்போது தந்தையோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 9 10ஆம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்கள் வரும்? 9ஆம் அதிபதி மற்றும் 12ஆம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து 3இல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் கொஞ்சம் காலதாமதம் இருக்கும். ஏன்னா வந்து 12 கொஞ்சம் அலைச்சல்களை கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து ஒரு விஷயம் நடக்குது நடக்காதுன்ற மாதிரி கொஞ்சம் இழுவையிலே போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் 10 11ஆம் அதிபதியான சனி வந்து 12இல் இருக்கும்போது நிறைய தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய முன்னேற்றத்துக்கான முயற்சிகளை கொடுப்பீங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக போகுது அப்படிங்கிற ஃபீலும் கொஞ்சம் அலைச்சல்களையும் கண்டிப்பாக கொடுக்குங்க. மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்கப்படுது தசாபக்தி பலன். மேஷ லக்னமாக இருந்து சூரியன் தசாபதினு சூரியன் வந்து 5ஆம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ண போகிறாருன்னா, அவர் வந்து இப்போ 9இல் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நான் விஷயங்களை வந்து கொஞ்சம் பிரயாணங்கள் மேற்கொள்வது, குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் போய் படிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கும். சில நேரங்களில் வெக்கேஷன் கூட போகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக சுற்றுலா சில பேர் போகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்குங்க. மேஷ லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி வந்தாங்க. சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4ஆம் அதிபதி. சிறப்பான விஷயங்கள் வீடு மனை மற்றும் குழந்தைகள் விஷயங்களை கவனம் செலுத்துவீங்க. ஸோ புது வீடு மனை வாங்குவதற்கான யோகங்களையும் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி வந்து செவ்வாய் வந்து 8ஆம் அதிபதி 9இல் இருக்கும்போது உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் கொஞ்சம் வந்து டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் சின்ன சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய கொடுக்குங்க. மேஷ லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரங்கள் ராகு 11இல் உள்ள ராகு வந்து சுயசாரத்தில் போயிட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து வெளிநாடு வெளியூரில் இருக்கவங்கள நிறைய லாபங்கள், பெரிய லாபங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி அடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. என்ன ஒன்று 100 ரூபா எதிர்பார்த்தீங்கன்னா ஒரு 80 ரூபா கிடைக்கும். ஏன்னா கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும்ன்றது தான் உண்மையான விஷயம். காரணம் அது ஒரு பாதகஸ்தானம்னும் போது அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக பண்ணுங்க. மேஷ லக்னமாக இருந்து குரு தசா புத்தி வந்துருங்கள். குரு வந்து பார்த்திங்கன்னா 3இல் இருக்கார். 9 12ஆம் அதிபதி 3இல் இருந்து பிரயாணங்கள் நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா குரு வக்கரமாக போகும்போது கொஞ்சம் நடைமுறையில் கொஞ்சம் வெளிநாட்டில் இருக்கவங்களும் வந்து வர வேண்டிய காசுகளோ வர வேண்டிய வேலைகளோ கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி வந்து சனி வந்து 10 11ஆம் அதிபதி 12இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும், பெருசாக மெனக்கெட்டு ஓடுற மாதிரி இருக்கும், அதெல்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் ஃப்யூச்சரில் வந்து ஒரு லெவலில் முன்னேறதுக்கான வாய்ப்புலாம் அற்புதமாக இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து புதன் தசாபதி, புதன் 3 6ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9இல் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை நிறைய கொடுக்கும். ஸோ நிறைய வந்து கலகலப்பாகவும் சந்தோஷமாக இருக்கணுங்கிற எண்ணங்களை எல்லாமே கண்டிப்பாக கொடுக்குங்க. மேஷ லக்னமாக இருந்து கேது தசா புத்தி என்றால் கேது வந்து உங்களுக்கு 5இல் இருக்காருங்க. ஸோ 5இல் இருந்தது சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்பொழுது என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கும் அப்படின்போது ஞானம். ஸோ ஏதாச்சும் வந்து ஆன்மீக தேடல் நிறைய வரும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கு ஒரு வாக்குவாதங்கள் வர்றது, குழந்தைகளுக்காக வாக்குவாதம் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக இருக்கும். வெளிநாடு வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த பாஸ்போர்ட் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேஷ லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி வந்து 2 7ஆம் அதிபதியான சுக்கிரன் 9இல் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பிரயாணங்கள் மற்றும் வெளிநாட்டில் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ கணவன் மனைவி உறவு கொஞ்சம் ஜாலியாக ஃபன்னாக வெளியில் போகணும், ஒரு டூர் போகணுங்கிற எண்ணங்களை எல்லாமே கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை வந்து ஒரு அமைதியான இடத்துல டெய்லி ஒரு 15-20 நிமிஷம் ஒதுக்கிடுங்க. ஸோ உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு நம்ம ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வாஸ்து பலிக்குமா அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ வாஸ்து பலிக்குமா அப்படின்னு பார்க்கும்போது வாஸ்து இருக்குங்க. ஏன்னா வந்து என்னை பொறுத்தவரை வந்து எனது அனுபவத்தில் வந்து நிறைய வீடுகள் இதெல்லாம் பார்க்கும்போது வாஸ்து வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். ஸோ வாஸ்துனா என்ன, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான் வாஸ்து. பட் அது வந்து இன்னும் டெப்த்தாகவும் இருக்குது சில விஷயங்கள். பட் தான் ரொம்ப சிம்பிளிஃபையாக ஒருத்தருக்கு வந்து வாஸ்துங்கிறது வந்து என்னென்னா, வடக்கு பக்கம் தாழ்ந்திருக்கணும், வடக்கு கிழக்கு தாழ்ந்து, மற்றபடி வந்து தெற்கு மேற்கு வந்து கொஞ்சம் உயர்ந்திருக்கிறது தான் வந்து வாஸ்துவோடைய மேஜரான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஈசானியம்ங்கிறது வந்து வடகிழக்கு பகுதி. வடகிழக்கு பகுதியில் வந்து டாய்லெட் வரக்கூடாதுங்க. ஸோ டாய்லெட் வராமல் இருக்குது. அதே மாதிரி வந்து டாய்லெட்டோட பைப்ஸ் அங்கே வந்து கிராஸ் ஆகாமல் இருக்கணும். ஸோ அதுவும் வந்து மேஜராக பார்க்கணும். அதே மாதிரி தென்மேற்குன்றது கன்னி மூலைன்னு சொல்லுவோம், சரிங்களா? ஸோ தென்மேற்கு பகுதியில் வந்து கூட பார்த்திங்கன்னா டாய்லெட் வரக்கூடாது, பைப்லைன்ஸ் எதுவும் அந்த பக்கம் வராமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதுவும் ஒரு மேஜரான இஷ்யூவை க்ரியேட் பண்ணும். எது ப்ராப்ளம் வர்றது மட்டும் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூமிக்கு மத்தியமம் சொல்லுவோம். ஸோ பூமிக்கு மத்தியமம், அதே மாதிரி பில்டிங்க்கு மத்தியமத்தில் வந்து பில்லர் வராமல் பார்த்துக்கணும். அது வந்து அது மேஜராக வந்து அந்த சென்டர் பாயிண்டில் வந்து பில்லர் வரக்கூடாது. அதான் பிரம்மஸ்தானம்னுவாங்க. ஸோ அதோடைய மையப்பகுதியில் வந்து பில்லர்ஸ் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ அது வந்து மேஜரான. அதே மாதிரி வாசக்கால் வந்து எப்போதுமே வடகிழக்கு, வடக்கு அந்த மாதிரி பகுதிகளை, வடகிழக்கு பகுதிகளை வைக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அது வந்து உச்சஸ்தானம் சொல்லுவோம். அதே மாதிரி சில பேருக்கு வந்து தெற்கு தான் வைக்க முடியும், மேற்கு தான் வைக்க முடியும் போது ஸோ அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ணி வைக்கிறது. ஏன்னா வந்து சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து வடகிழக்கு வைக்க முடியலை, என்னால் வந்து தெற்கு தான் வைக்கணும், தென்கிழக்கில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேற்கு இருக்கவங்க வந்து வடமேற்கு வடக்கு பகுதியில் அந்த வாசலை வைக்கிறது வந்து சிறப்பான பகுதியில் கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாசல் எல்லோருமே வந்து இப்போ இன்றைக்கி நம்ம சிங்கிள் டோர் போடுறோங்க. சிங்கிள் டோர் போடாமல் டபுள் டோராக போடுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து நீங்கள் கோயில்களுக்கு போய் பார்க்கும்போதும் பார்த்திங்கன்னா இன்றைக்கும் எல்லா கோயிலும் சிங்கிள் டோர்லாம் கிடையாது, இந்த ரெண்டு டோர் தான் ரொம்ப மெயினு. ஸோ அந்த ரெண்டு டோரில் தான் ரெண்டு டோராக போடுறது தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இனிமேல் வந்து நீங்கள் புதுசாக வீடு கட்டுறவங்க வந்து அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து அந்த வாசக்கால் வந்து பார்த்திங்கன்னா வைக்கிற இடம் உச்சப்பகுதி வந்து நான் சொன்ன அந்த பகுதியில் வச்சிங்கனாலே ரொம்ப அற்புதமாக இருக்கும். பைப்ஸ் மேஜராக வந்து கழிவு நீர் குழாய்கள் வடகிழக்குலையும் தென்மேற்குலையும் கிராஸ் ஆகாமலோ அந்த இது மாதிரி போடுவாங்களா, ஜங்ஷன் மாதிரி போடுவாங்க, அதெல்லாம் வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு வீடு இன்னொரு வீட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் ஒரு வீட்டில் இருப்பாங்க, ரொம்ப நல்லா இருப்பாங்க, அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுறேன் அப்படின்னும் போது அந்த அங்கே வாஸ்துக்குறை வந்துடும். ஸோ எக்ஸ்டென்ஷன் பண்ணி கட்டும்போது ரொம்ப உஷாராக அது நாலு பேர்கிட்ட கேட்டு கட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பக்கத்து மனை வாங்கும்போது அப்படியே ஜாயிண்ட் அடித்து கட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கட்டாமல் தனியாக கட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். ஸோ ஜென்ரலாக வந்து வடக்கு கிழக்கு பகுதிகள் இடம் நிறைய விட்டு மற்ற பகுதியில் கொஞ்சம் இடம் கம்மியாக விட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேர் வந்து டோட்டலாகவே வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி கட்டுவாங்க. ஸோ ஃபுல்லாக கவர் பண்ணி கட்டுறது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் வந்து வெயிட் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு கிழக்கு பகுதிகளில் வெயிட் ரொம்ப கம்மியாகும், மற்ற பகுதிகள் வந்து வெயிட் அதிகமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கிச்சனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் இருக்கணும். ஸோ அக்னிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தென்கிழக்கு பகுதியில் அக்னி மூலை இருக்கும். எனக்கு தென்கிழக்கில் வைக்க முடியாது அப்படிங்கிறவங்க வந்து வடமேற்கு பகுதியில் செகண்ட் ஆப்ஷனாக வந்து நீங்கள் அங்கே வச்சுக்கலாம் கிச்சனை. ஸோ இதுதான் வாஸ்து. இன்னும் டெப்த்தாக நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அடுத்தடுத்த பகுதியில் கண்டிப்பாக சொல்லுவோம். ஸோ இதுதான் மேஜராக ஒரு பேசிக் ஆஃப் வாஸ்து. இதை வந்து உங்கள் வீட்டில் இருக்கான்ற செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா இருக்குன்னா கண்டிப்பாக அதே மாதிரி வர்ணங்களும் வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். என்னை பொறுத்தவரை வந்து எல்லோ, லைட் எல்லோ இந்த மாதிரி கலரை யூஸ் பண்ணுங்கள். பர்பிள், பிளாக்கு இந்த மாதிரி கலர்லாம் வந்து பார்டர் கொடுக்கறதுக்கு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதனால் வந்து வாஸ்துங்கிறது வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம் கிடையாது, ரொம்ப சீரியஸான விஷயம். இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.